Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, மாத சஷ்டி விரதத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதத்திற்கான, அதாவது ஜனவரி மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் என்றைக்கு வருது, என்றைக்கு இந்த விரதத்தை நீங்கள் இருக்கணும், விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் சஷ்டி விரதம்னா என்னன்னே தெரியாது. உங்கள் சேனலை பார்த்த பிறகு தான் நான் மாத சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எப்போ வந்து சஷ்டி விரதம் வருது, என்னைக்கு வருதுன்னு முன்னாடியே அட்வான்ஸ்டாக ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே வந்து வீடியோ போ போட்டுருவேன். போடுறதுனால தான் அவங்களால ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியுது. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தை மாதம், அதாவது ஜான்வரி மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் என்னைக்கு இருக்கணும், வளர்பிறை சஷ்டி திதி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற சனிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி, அதாவது வர்ற சனிக்கிழமை ஜான்வரி இருபத்தி நாலாம் தேதி இந்த வளர்பிறை சஷ்டி திதி வந்து வருது. ஸோ நீங்கள் குழந்தை பேருக்காக இந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் வந்து இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், வர்ற ஜான்வரி இருபத்தி நாலு சனிக்கிழமை இந்த வளர்பிறை சஷ்டி தி திதி வர்றதுனால நீங்கள் அன்னைக்கு சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். இதுக்கு வந்து எப்படி இருக்கணும், விரத முறைகள் என்ன அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் புதுசாக விரதம் இருக்க ஆரம்பிக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்கே உரிய ஒரு மிகப்பெரிய, மிக கடுமையான சக்தி வாய்ந்த ஒரு விரதம். குழ முருகன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீருவார். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விரதம். நம்மளோட முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னது அப்படின்னா, சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆக்சுவல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட அகப்பையான கருப்பையில் குழந்தை பாக்கியம் வரும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ ஒவ்வொரு மாத சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை தீபாவளி டைமில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக அள்ளித்தருவார். அந்தளவுக்கு அது பவர்ஃபுல்லானது. இந்த சஷ்டி விரதம் நீங்கள் எப்போ இருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி திங்கட்கிழமை சஷ்டி விரதம் வந்தாலும் நீங்கள் முதல் நாள்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா க நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம வீடெல்லாமே சுத்தப்படுத்தி பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டு கணவன் மனைவி ஒன்று சேராமல் சுத்தபத்தமாக இருக்கணும்.
அதாவது இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் விரத காலம். ஸோ அந்த விரத நேரத்தில் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க முருகன் சிந்தனையோடவும் முருகன் பெருமானின் பாடல்களோட பாடல்களை பாடியும் நல்ல சிந்தனைகளோட நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை எனக்கு குடு முருகான்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகன் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அள்ளி தருவார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி முதல் நாளே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே தலைக்கு குளித்து பூஜை அறையெல்லாம் வந்து பூக்களால் அலங்கரிச்சுட்டு இந்த நெய் தீபம் ஏற்றி, அதாவது ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு போ எழுதி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வெற்றிலை பாக்கு வச்சு நெய்வேத்தியத்துக்கு பால் பழம் வச்சா கூட போதும். இல்லை வேறு எதுவும் ஸ்பெஷலாக செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ரெண்டு வாழைப்பழம் ஒரு கிளாஸ் பால், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சாலே போதும். இல்லை உங்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம், அதாவது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், இந்த மாதிரி ஏதாவது நெய்வேத்தியத்துக்கு பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிவிட்டு அதை பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்க மற்ற விரதம் இல்லாமல் மற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பூஜையை காலையில் ஆரம்பிச்சுக்கணும். இப்போ அன்றைக்கி ஃபுல் டே நான் சொன்ன மாதிரி முருகன் சிந்தனையோடு இருக்கணும். மதியம் தூங்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. ஈவினிங் ஆறு மணிக்கு திருப்பியும் இதே மாதிரியே பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டுட்டு வந்து வீட்டில் திரும்பவும் புது வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். நைட்டு வந்து நீங்கள் லைட்டாக டிஃபன் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போது விரத முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக கடுமையான விரதமான மிளகு விரதம். காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு பூஜை ஆரம்பிக்கிறீங்க ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அப்போவே வந்து முருகா எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு ஒரு மிளகை வாயில் போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆறு மிளகு கணக்கு சொல்லுவாங்க. ஏன்னா முருகனுக்கு ஆறு முகம், ஆறு படை வீடு எல்லாமே ஆறு அப்படிங்கிறதுனால ஆறு மிளகை வாயில் போட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விரதங்களே கடுமையான விரதம் வந்து இந்த மிளகு விரதம், அடுத்து பட்டினி விரதம், வெறும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கக்கூடிய ஒரு விரதம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் விரதம், மூணு வேளையும் ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் பழ விரதம், மூணு வேளையுமே ஒரே ஒரு பழம் மட்டும் சாப்பிட்றது, பசிக்கு சாப்பிட்றது கிடையாது, ஒரு பழம் மட்டும் அந்த மாதிரி சாப்பிட்றது, ஜூஸாக குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வேளையுமே டிஃபன் மட்டுமே சாப்பிட்டுட்டு, அதாவது ஏதாவது இட்லி, தோசை, இடியாப்பம்ன்ற மூணு வேளையுமே அந்த மாதிரி சாப்பிட்றது. இல்லைன்னா மூணு வேளையுமே வெறும் தயிர் சாதம் அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி விரதம்லாம் ஒத்து வராது அப்படின்னா. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பொழுது இருக்கிறதுன்னு சொல்லிட்டு காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் நல்லா தலைவாழை இலை போட்டு பாயசத்தோடு சமைச்சு முருகனுக்கு படைச்சிட்டு நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை விட்டுக்கலாம். பூஜை பண்ணி முருகனுக்கு படைச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் விட்டுக்கலாம். அந்த மாதிரியும் இருக்கலாம். ஸோ விரதம் வந்து இப்படி தான் இருக்கணும், கடுமையாக இருந்தால் தான் முருகப்பெருமான் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது இல்லை. இப்படி இருந்தால் அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தமும் இருக்குது. ஸோ அதுக்காக தானே தவிர மற்றபடி நீங்கள் இருக்கலை இருக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது கிடைக்காது அப்படிங்கிறது இல்லை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் டிஃபன் ஐட்டம் இல்லைன்னா வெறும் தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் இறைவனை வந்து பூஜை பண்ணி மனதார நினச்சி கும்பிட்டாலே அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து குழந்தையாக வந்து பிறப்பார். ஸோ முழு முழு நம்பிக்கையோட எது செஞ்சாலுமே அதை முருகப்பெருமான் வந்து நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு அந்த பலனை கொடுத்துருவார். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சஷ்டி விரதத்தை இருங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.